வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இஸ்ரேலின் ரஃபா மீதான படை நடவடிக்கை பற்றி குறிப்பிடுகின்ற மேற்குலக ஊடகங்கள் அதனை ஒரு End Game என்கின்ற சொல்லாடலின் ஊடாகத்தான் அடையாளப்படுத்தி வருகின்றன. பினிஷிங் the job என்றும் அந்த படை நடவடிக்கையை மேற்குலக இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஹமாஸை அழித்து முடிக்கின்ற ஒரு படை நடவடிக்கையாகத்தான் ரஃபா மீதான இஸ்ரேலின் யுத்தத்தை பார்க்கின்றார்கள் அநேகமான மேற்குலக ஆய்வாளர்கள். ரஃபா மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கை உண்மையிலேயே ஹமாஸை முற்றிலுமாக அழித்து விடும்படியான ஒரு நடவடிக்கைதானா? ஹமாஸுக்கு ஏன் இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டது? எங்கே தவறு விட்டது ஹமாஸ்? ஈரானும் அரபு உலகும் ஏன் ஹமாஸை கைவிட்டன? இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த வருடம் அக்டோபரில் இஸ்ரேல் காசா மீது படை நடவடிக்கையை ஆரம்பித்த போது அந்த படை நடவடிக்கை பற்றி ஹமாஸ் பிழையான கணிப்பீடுகள் சிலவற்றை செய்திருந்ததாக தெரிவிக்கின்றார்கள் மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள். முதலாவது, இஸ்ரேலிய படைகள் காசாவை முழு அளவில் ஆக்கிரமிக்கும் என்று ஹமாஸ் முற்றிலுமாகவே எதிர்பார்த்திருக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காசாவை ஹமாஸ் தனது முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததை தொடர்ந்து கடந்த பத்தொன்பது வருடங்களாக காசா மீது இஸ்ரேல் பல தடவைகள் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. ஆனால் அவற்றில் ஒரு தடவை கூட இஸ்ரேலிய படைகளால் காசாவில் நீண்ட காலம் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. காசாவை முழுவதுமாக ஆக்கிரமிக்க இஸ்ரேலிய படைகளால் முடியவே இல்லை. சிறிது தூரம் முன்னேறிச் செல்வார்கள், இராணுவ இலக்கை அடைந்து விட்டோம் என்று கூறிக்கொண்டு திரும்பி வந்து விடுவார்கள். காசாவுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய படைகளை வெற்றிகரமாக விரட்டி அடித்து விட்டோம் என்று பின்னர் ஹமாஸ் அறிவிக்கும். காசா மீதான இஸ்ரேலின் கடந்த பத்தொன்பது வருட இராணுவ நடவடிக்கைகள் பொதுவாக இப்படித்தான் அமைந்திருந்தன.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ஆபரேஷன் காஸ்ட் லீட் என்கின்ற பெயரில் காசாவை கைப்பற்றும் பாரிய இராணுவ நடவடிக்கையை ஆரம்பித்த இஸ்ரேலிய படைகள் வெறும் மூன்று வாரங்களில் ஒருதலை பட்சமான யுத்த நிறுத்தத்தை அறிவித்துக் கொண்டு காசாவை விட்டு வெளியேறி வந்திருந்தன. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி ஆபரேஷன் பில்லர் ஆஃப் டிஃபென்ஸ் என்கின்ற பெயரில் காசா மீது இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கை வெறும் ஒரு வாரத்திற்குள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் திகதி இஸ்ரேலிய படைகளால் மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் புரொடெக்டிவ் வெஜ் என்கின்ற பாரிய படை நடவடிக்கை ஒன்றரை மாதங்கள் நடைபெற்ற பின்னர் இஸ்ரேலிய படைகள் காசாவில் இருந்து வெளியேறும் நிலை ஏற்பட்டது. இதனைவிட காசா மீதான பல இராணுவ நடவடிக்கைகளை அவ்வப்பொழுது இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்டு வந்த போதிலும் காசாவை முழுவதுமாக கைப்பற்றுவதிலோ அல்லது ஹமாஸை முழுவதுமாக அழிப்பதிலோ இஸ்ரேலினால் முழுமையான வெற்றியை பெற முடியவில்லை கடந்த பத்தொன்பது வருட காலப்பகுதியில். இதற்கு பல காரணங்கள் இருந்தன. முதலாவது ஹமாஸின் பலமான நிலக்கீழ் சுரங்கங்கள். காசாவில் அமைக்கப்பட்டுள்ள நிலக்கீழ் சுரங்கங்களும் அவற்றில் ஹமாஸின் உறுதியான செயற்பாடுகளும் காசாவில் இஸ்ரேலிய படைகளின் முன்னேற்றங்களுக்கு மிகுந்த அச்சுறுத்தலாக இருந்தன. அடுத்ததாக காசாவில் நெருக்கமாக இருந்த கட்டிடங்கள் ஹமாஸுக்கு மிகப்பெரிய காப்பரன்களாக இருந்த காரணத்தினால் இஸ்ரேலிய படைகள் காசாவில் நிலை கொள்வது என்பது அவர்களுக்கு பெரிய சங்கடமாக இருந்தது. மிக முக்கியமாக காசாவின் மக்கள் ஹமாஸுக்கு மிகப்பெரிய காப்பரன்களாக இருந்து வந்ததால் அவர்களை கடந்து ஒரு அங்குலம் கூட இஸ்ரேலிய படைகளால் முன்னகர முடியவில்லை. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளின் போது காசாவில் ஏற்பட்ட மக்கள் உயிரிழப்புகள், அந்த மக்கள் உயிரிழப்புகள் காரணமாக இஸ்லாமிய நாடுகளில் எழுந்த உணர்வலைகள், உலகம் முழுவதிலும் உள்ள மனிதாபிமானத்தை நேசிக்கும் மக்கள் வழங்கி வந்த அழுத்தங்கள், இவைகள் எல்லாமே காசா நடவடிக்கைகளை ஒரு சந்தர்ப்பத்தில் கைவிட்டேயாக வேண்டிய நிர்பந்தங்களை இஸ்ரேலுக்கு தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருந்தன. தற்போதைய காசா நடவடிக்கையின் போதும் ஒரு கட்டத்தில் இதே நிலைதான் இஸ்ரேலுக்கு ஏற்படும் என்றே ஹமாஸ் உறுதியாக நம்பியிருந்தது. ஒரு கட்டத்தில் படை நடவடிக்கையை தொடர முடியாமல் இஸ்ரேலிய படைகள் காசாவை விட்டு வெளியேறும்படியான நிர்பந்தத்தை ஹமாஸின் செயற்பாடுகளும் பொதுமக்கள் உயிரிழப்புகளால் ஏற்படக்கூடிய புற அழுத்தங்களும் இஸ்ரேலிய படைகளுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தும் என்றே ஹமாஸ் எதிர்பார்த்திருந்தது. இவை அனைத்தையும் கடந்து முன்னர் போலல்லாமல் இம்முறை ஈரானின் உதவி ஹிஸ்புல்லாக்களின் வடிவில் ஹமாஸுக்கு கிடைக்கும் என்றும் ஹமாஸ் உறுதியாக நம்பியிருந்தது.
ஆனால் ஹமாஸின் அத்தனை கணிப்பீடுகளையும் தவிடுபொடியாக்கி ஹமாஸை அழிப்பது என்கின்ற முடிவிலும் காசாவை முழுவதுமாக ஆக்கிரமிப்பது என்கின்ற முயற்சியிலும் வெற்றிகரமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது இஸ்ரேல். காசா மீதான இஸ்ரேலிய படைகளின் முன்னைய நடவடிக்கைகளின் போது வெறும் ஆயிரம் இரண்டாயிரம் சிவிலியங்கள் கொல்லப்பட்டதற்கே இஸ்ரேல் மீது கடுமையான புற அழுத்தங்களை வழங்கிய உலகம் தற்பொழுது பதினையாயிரம் குழந்தைகள், சிறுவர்கள் உட்பட முப்பத்தையாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டுவிட்ட நிலையிலும் கூட இஸ்ரேலின் காசா நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்கு அசாத்திய தயக்கம் காண்பித்து வருகின்றது. ஏன் ஹமாஸின் கணிப்புகள் எங்கே பிழைத்தன? எந்த ஒரு யுத்தத்தின் போதும் பார்வையாளர்களின், அதாவது உலகத்தின் மனக்கதவுகளை திறப்பதற்கான ஒரு சாவியுடன் தான் அந்த யுத்த முன்னெடுப்புகள் முன்னகர்த்தப்படுவது வழக்கம். அதாவது அந்த யுத்தத்தை முன்னெடுப்பதற்காக முன்வைக்கப்படுகின்ற நியாயப்பாடுகள், பெர்செப்ஷன் வார் என்று அதனை ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். இஸ்ரேல் மீது கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் மேற்கொண்ட கொடூரமான தாக்குதல், அந்த தாக்குதல் நடவடிக்கையில் ஆயிரத்தி முன்னூறு பேர் கொல்லப்பட்டது. ஹமாஸினால் முன்னூறு பேர் வரையில் காசாவுக்கு கடத்திச் செல்லப்பட்டது. காசாவில் இருந்து இஸ்ரேலிய பொதுமக்களை நோக்கி மூவாயிரம் ராக்கெட்ஸ் ஏவப்பட்டது. வயது முதிர்ந்தவர்கள், பெண்கள் கதற கதற கடத்திச் செல்லப்பட்ட காட்சிகள், இரக்கமே இல்லாமல் பல சிவிலியங்கள் கொல்லப்பட்ட காட்சிகள், ஊடகங்களில் வெளிவந்த இந்த காட்சிகள்தான் காசா மீதான இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளின் இஸ்ரேல் தரப்பின் நியாயப்பாடுகள். அந்த சம்பவம்தான் காசா யுத்தத்தை அடிப்படையாக கொண்டு உலகின் மனச்சாட்சியை தனக்கு சாதகமாக மாற்றுவதற்கு இஸ்ரேல் பயன்படுத்தி வருகின்ற முக்கியமான திறவுகோல். யூதர்களின் கரங்களில் இருக்கின்ற உலக ஊடகங்கள் திரும்ப திரும்ப ஹமாஸின் கொடூர முகங்களையும் அது இஸ்ரேலில் நிகழ்த்திய பாதகச் செயல்களின் காட்சிகளை ஒளிபரப்பி ஹமாஸ் எனப்படுகின்றவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்களே என்கின்ற கருத்துருவாக்கத்தை அநேகமான உலக மக்களின் மனங்களில் வெற்றிகரமாக ஏற்படுத்தி வைத்துவிட்டது. ஹமாஸ் சறுக்கிய முதலாவது புள்ளி இதுதான். இரண்டாவது, ஹமாஸ் கடத்திச் சென்று பணிய கைதிகளாக வைத்துள்ள பொதுமக்கள். இன்று இஸ்ரேல் காசா மீதான தனது படை நடவடிக்கைக்கு கற்பித்து வருகின்ற முக்கியமான நியாயம் இதுதான். ஹமாஸ் கடத்திச் சென்று சிறை வைத்துள்ள தனது பிரஜைகளை மீட்பதற்கான நடவடிக்கை.
இஸ்ரேல் மற்றும் வேறு சில நாடுகளின் பிரஜைகளை இங்கு வைத்திருக்கின்றார்கள், அதனால் இங்கு தாக்குகின்றோம். அங்கு மறைத்து வைத்திருக்கின்றார்கள், அதனால் அங்கு தாக்குகின்றோம். இப்படி காசா முழுவதும் இஸ்ரேலிய படைகள் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு இஸ்ரேலிய தரப்புக்கு கிடைத்துள்ள முக்கியமான துருப்புச் சீட்டுத்தான் இந்த பணிய கைதிகள் விவகாரம். இஸ்ரேலுக்கு கிடைத்துள்ள இந்த தார்மீகம்தான் ஹமாஸ் சறுக்கிய இரண்டாவது புள்ளி என்று கூறலாம். அண்மையில் என்னுடன் பேசிய ஒரு ஜோர்தானிய ஊடகவியலாளர் கூறுகின்ற போது, இஸ்ரேலிய படைகளுடன் ஒரு யுத்த நிறுத்தம் முன்னர் ஏற்பட்ட போதே அனைத்து பணிய கைதிகளையும் ஹமாஸ் நல்லெண்ண அடிப்படையில் விடுவித்திருக்க வேண்டும். அப்படி அவர்கள் செய்திருந்தால் பணிய கைதிகளை மீட்கின்றோம் என்று கூறிக்கொண்டு காசாவின் மூலை முடுக்குகளெல்லாம் திரிகின்ற நியாயப்பாட்டை இஸ்ரேல் இழந்துவிட்டிருக்கும். அதேவேளை ஹமாஸ் பற்றி இஸ்ரேல் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற பயங்கரவாத பிம்பமும் ஓரளவு உடைந்திருக்கும். ஆனால் தற்பொழுது காலம் கடந்துவிட்டது என்று அவர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக ஹமாஸ் எடுத்திருந்த ஈரான் சார்பு நிலைப்பாடுதான் ஹமாஸ் சறுக்கிய மூன்றாவது புள்ளி என்று கூறுகின்றார்கள் சில நோக்கர்கள். ஹமாஸ் ஈரானின் கரங்களில் சென்று விட்டதால் தான் வழமையாக ஹமாஸுக்கு ஆதரவாக புற அழுத்தங்களை கொடுத்து வந்த பல அரபு நாடுகள் இம்முறை காசா விடயத்தில் ஒரு வரையறைக்கு மேல் செயற்படாமல் பின்னின்று வருகின்றன. காசா மக்களுக்காக இறங்குகின்ற கதறுகின்ற அந்த அரபு தேசங்கள் இம்முறை ஹமாஸை கிட்டத்தட்ட முற்றாகவே கைவிட்டு விட்டன. ஏனென்றால் ஹமாஸ் ஈரானின் அணியில் நிற்கின்ற காரணத்தினால். இன்னும் குறிப்பாக கூறுவதானால் இஸ்ரேலைப் போல அமெரிக்காவைப் போல ஹமாஸ் முற்றாக அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு தரப்பாகவே பல அரபு நாடுகள் இம்முறை மாறிவிட்டுள்ளன. அடுத்ததாக ஹமாஸ் இம்முறை சறுக்கிய அடுத்த புள்ளி என்னவென்றால் ஈரான் தனக்கு துணையாக களமிறங்கும் என்று நம்பியதுதான். இஸ்ரேல் காசா மீது படையெடுப்பை மேற்கொள்ளுகின்ற பட்சத்தில் வடக்கு இஸ்ரேலில் லெபனான் எல்லையில் ஈரான் சார்பு துணை இராணுவ குழுவான ஹிஸ்புல்லாக்கள் மற்றொரு போர்முனையை நிச்சயம் திறப்பார்கள் என்றே ஹமாஸ் எதிர்பார்த்திருந்தது. அப்படி ஒரு களமுனை திறக்கப்படும் பட்சத்தில் இஸ்ரேலிய படைகள் காசா மீதான தமது முழுகளவிலான யுத்தத்தை ஏதோ ஒரு புள்ளியில் நிறுத்தியே ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும் என்றே ஹமாஸ் உறுதியாக நம்பியிருந்தது. ஆனால் இதில் ஹமாஸ் கணிப்பிடத் தவறிய ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது.
ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஹமாஸாக இருக்கட்டும், இவைகள் போன்று ஈரானினால் உருவாக்கப்பட்டு பலப்படுத்தப்பட்டு வருகின்ற மற்றைய துணை இராணுவ குழுக்களாக இருக்கட்டும், இவைகள் அத்தனையையும் ஈரான் தனது பாதுகாப்புக்காகத்தான் உருவாக்கி வைத்திருக்கின்றது என்பதை ஹமாஸ் கவனத்தில் எடுக்க தவறியிருந்தது. ஈரானின் இருப்பை பாதுகாக்கும் நோக்கத்தோடுதான் ஹிஸ்புல்லாவை பலப்படுத்தி அவர்களுக்கு ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ஏவுகணைகளை வழங்கி பலப்படுத்தி வைத்துள்ளது ஈரான். என்றாவது ஒரு நாள் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் மீது பாய்ச்சுவதற்காக இஸ்ரேலின் எல்லையில் ஈரான் நிலைநிறுத்தி வைத்துள்ள ஒரு ஆயுதம்தான் ஹிஸ்புல்லா. தனது தற்பாதுகாப்புக்காக வென்று தயார்படுத்தி வைத்துள்ள அந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை ஹமாஸை பாதுகாப்பதற்காக ஈரான் பயன்படுத்திவிடும் என்று எதிர்பார்த்ததுதான் ஹமாஸ் சறுக்கிய முக்கியமான புள்ளி. இப்பொழுது அடுத்த கேள்விக்கு வருவோம். இஸ்ரேலினால் ஹமாஸை முற்றிலுமாக அழிக்க முடியுமா? முடியாது என்றுதான் கூறுகின்றார்கள் அநேகமான ஆய்வாளர்கள். ஏன் என்று மற்றொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.